ஆச்சாரிட்ட போயிட்டு வந்துடுறேன். பாஜக வாக்குகள் நாம் தமிழருக்கு போயிருக்குன்னு திரு வன்னியரசு சொல்றாரு. அதைத்தான் பாஜக எதிர்பார்த்ததா, அல்லது நாம் தமிழருக்கு இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய வாக்குகள் அல்லது திமுக பெற்றிருக்க வாக்குகள், இதை எப்படி பார்க்குறீங்க? திமுகவுக்கு 74.7% வாக்குகள் இப்போ ஈரோடு கிழக்கில் கிடைச்சிருக்கு. கடந்த தேர்தலை விட அது கூட. கடந்த தேர்தலில் சுமார் 65% இருந்தது திரு EVK இளங்கோவனுக்கு. இந்த முறை அது திரு சந்திரகுமாருக்கு 74.7% மாறி இருக்கிறது. அதே போல் நோட்டாவும் ரொம்ப குறிப்பிடத்தகுந்த அளவுக்கான வாக்குகளை பெற்றிருக்குது. கிட்டத்தட்ட 6109 வாக்குகள் நோட்டாவுக்கு போயிருக்கு, 3.94%. எப்படி பார்க்குறீங்க திரு ஆச்சாரி?
அதாவது நீங்க போன தடவை வந்து திரு EVK Elangovan வாங்கின அந்த ஓட்டு எண்ணிக்கை அப்படி பார்த்தீங்கன்னா 1,10,000. இப்ப வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சகோதரி வாங்கினது வந்து சந்திரகுமார் வாங்கினது 1,14,000, கிட்டத்தட்ட 4,000 வந்து அதிகமாக கூடுதலாக வாங்கியிருக்காங்க. அதை நீங்க வந்து பர்சன்டேஜ் வைஸ்ல பார்க்கும்போதும் ஒரு பிக் ஜம்ப்.
இல்லை போல்டு ஓட்டுலேருந்து தான் நம்ம பார்க்க முடியும்.
நாம் தமிழர் வந்து
எவ்வளவு பதிவாகுச்சோ பதிவான வாக்குகள் அவர் 65%, இவர் 74%.
ஆமா ஓகே, இல்ல அப்படிதான் சொல்றேன் நான், அதை நான் மறுக்கல இல்ல.
எஸ்.
ஆனா வந்து அதே சமயத்துல வந்து நாம் தமிழரை பார்க்கும்பொழுது அந்த இடத்துல ஒரு குவாண்டம் ஜம்ப் நம்ம பார்க்கிறோம். 10,827 ஓட்டுல இருந்து இப்ப வந்து 23,810. இதுல வந்து நீங்க கேட்கிற கேள்வி, இந்த ஓட்டு வந்து பாஜகவுக்கு கிடைச்ச ஓட்டா அப்படின்றது ஒரு கேள்வி.
ம்
இந்த கேள்விக்கு வந்து எந்த ஒரு பதிலும் வந்து கொடுக்க முடியாது. ஏன் முடியாது அப்படின்னா, நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோடைய கூட்டணியில இல்லை, எங்களுடைய கூட்டணியோட ஒரு கட்சியும் கிடையாது.
ம் ம் சரி, ஓகே.
ஆக மொத்தம் அது வந்து கொள்கைகள் ரீதியில கூட ஒரு சில இடத்துல வந்து நாங்கள் முரண்பாடு இருக்கிற சமயத்துல நாங்க வந்து அவங்க எங்களுக்காக வந்து ப்ராக்சியா வந்து போட்டி போட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு விதண்டாவாதம் தான்.
இல்லை, ஒரு புள்ளியில ஒன்றாக இணைந்தீங்கன்னு வன்னியரசு சொல்றாரு.
அவங்க வந்து
பெரியார் எதிர்ப்பு அல்லது பெரியார் மீதான கடும் விமர்சனம் அப்படிங்கிறதுல உங்கள் பார்வையே திரு சீமான் அவர்களும் இந்த முறை எடுத்தாரு, அதுதான் மாற்றம்ங்கிறாரு.
பட் வன்னியரசு வந்து இன்னொன்னு சொன்னாரு, அதாவது வந்து என்ன சொன்னாரு, ராம் ஆத்மி அதே மாதிரி ஓம் தமிழர் அப்படின்னு. நல்லா ரைம் நல்லா இருந்துச்சு, ஒரு நகைச்சுவையா இருந்துச்சு. அதே சமயத்துல வந்து எடுக்கக்கூடிய ஒரு கட்சி எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டு, அந்த நிலைப்பாடு வந்து மக்கள்கிட்ட எப்படி ரீச் ஆகுது அப்படின்றதான் வந்து இந்த தேர்தலோட நம்ம பாக்குறோம். நாங்க வந்து அவரை, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி, நாங்க வந்து எங்கள் சார்பாக நீங்க இதெல்லாம் பேசுங்க, பெரியாரை வந்து எதிர்த்து பேசுங்க, அது மாதிரி நாங்க வந்து சொல்லலை. ஈவன் இன்னைக்கு எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூட சொல்லும் பொழுது கூட அவர்
ஆனா அவர் அப்படி விமர்சனங்களை வைத்த போது வரவேற்றது திரு ஹெச் ராஜா உள்ளிட்டவர்கள். அதேபோல அறிஞர் ஹெச் ராஜான்னு திரும்ப அவருக்கு உரிய மரியாதைகளை கொடுத்தவர் திரு சீமான். அப்படிங்கும்போது அது பொது வழியில என்னவா போச்சுங்கிறது தான் திரு வன்னியரசு கேள்வி முன்வைக்கிறார். அதுலேருந்து அவங்க ஒரு புள்ளியில் நினைச்சாங்கிறார் அவர்.
இல்ல, அது
உங்க வாக்குகள் அவருக்கு போயிருக்கின்றாரு, அதை அப்படி பாக்குறீங்களா?
நாங்க வந்து பெரியார
அதாவது பாஜக வாக்குகள் அல்லது சாஃப்ட் இந்துத்துவ ஓட்டுகள் திரு நாம் தமிழருடைய வேட்பாளர் திருமிகு சீதாலட்சுமிக்கு போயிருக்கு அப்படிங்கிறார்.
அது கருத்தை செல்வன், இதை வந்து நீங்க குவான்டிஃபை பண்ணவே முடியாது.
Okay
அதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம்
ஏன்னா சித்தாந்த ரீதியா நாங்க வந்து பெரியாரை எதிர்க்கிறோம், அது வந்து உண்மை, அது வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை.
okay okay okay
அதே கோர்ட்ல வந்து அவர் வந்து டிராவல் பண்ணாலும் கூட அவரே வந்து எங்களுக்கு எதிராகவும் வந்து பல சமயத்துல வந்து ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு.
okay
திரு அண்ணாமலை சொன்னது மாதிரியே பாத்தீங்கன்னா பெரியாரை வந்து அவர் அதிகமாக விமர்சிச்சிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து இப்ப எழுதுது.
okay
ஆக தமிழ்நாடை பொறுத்தவரை பெரியார் வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காரு, அவரை எதிர்த்து பேசக்கூடிய நாங்கள் ஒரு புறம் இருக்கிறோம். அந்த புள்ளியை வந்து தொட்டு போகக்கூடிய நிலைமையில இன்னைக்கு வந்து சீமான் இருக்கார். அதே சீமான் எத்தனை நாள் வந்து பெரியாரை எதிர்த்து பேசுவார்? அதுவும் வந்து மிக முக்கியமான பல சமயங்கள்ல வந்து சீமான் வந்து முரண்பாடுகள் வந்து எடுத்து எடுத்து அடுத்தடுத்த ஒரு ஸ்டாண்டை எடுத்து போயிட்டே இருக்காரு. ஆக மொத்தம் அதே நிலைப்பாடு அடுத்த 2026 வரை தொடருவாரா அல்லது வந்து அந்த இடத்துல ஏதாவது வந்து பேக் எடுப்பாரா அப்படின்றது வந்து காலம்தான் பதில் சொல்ல முடியுமே ஒழிய இந்த ஒரு எலெக்ஷன்ல அதுவும் வந்து போன தடவை வாங்கினதை விட அவங்க வந்து கூடுதலாக ஒரு 18,000 ஓட்டு கூட வாங்கியிருக்கும் பொழுது அதை வந்து நம்ம வந்து ஒரு இப்படி ஒரு சித்தாந்த ரீதியா வந்து வர்ணிக்க முடியாது.
okay right.
அவங்களும் வந்து டெபாசிட்டை வந்து இழந்திருக்கிறார்கள், அதையும் நம்ம பார்க்க வேண்டியது அந்த தருணத்தில் இருக்கிறோம். ஆக இதை வந்து இன்னும் ஒரு வருஷம்
இல்ல, பாஜக ஒரு முக்கியமான தேர்தல் களத்தை தவற விட்டுருச்சா அல்லது வேண்டான்னு எடுத்த முடிவு சரின்னு நினைக்குதா? அப்ப
அப்படி கிடையாது. எங்களை பொறுத்தவரை வந்து நாங்கள் எடுத்த முடிவு, நாங்கள் மட்டும் இல்லை, எங்களுடைய கூட்டணி கட்சியுடைய அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களோடும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு. அது சுவமோட்டோவா பாஜக மட்டும் அறிவிக்கவில்லை. அதே சமயம் பாஜக வந்து மத்திய தலைமையோடு திரு அண்ணாமலை அவர்கள் பேசி இது மாதிரியான ஒரு ஸ்டாண்டை நாங்கள் எடுக்கிறோம், இந்த ஸ்டாண்டு ஓகேவா, நீ டெல்லியில வந்து நீங்க மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களோடு கலந்து ஆலோசித்து எடுத்திருந்தால் நீங்கள் வந்து அறிவித்து விடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, ஓகே, ரைட், பேசலாம். ரைட்,
அதுக்காக நாங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே, முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிற பேசலாம். திரு ஆசீர்வாதம் இணைப்பில் இருங்க. திருமிகு ஃபரானாவும் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், எப்படி பார்க்குறீங்க இந்த முடிவுகளை?
ஒரு வெற்றியா பார்க்குது கட்டாயம் நாம் தமிழர் கட்சி. ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஜெர்மனி போல இது வந்து ஒரு ப்ரொபோஷனல் சிஸ்டம் கிடையாது, ரெப்ரசன்டேஷன் கிடையாது. அப்போ தேர்தல் என்பது ஒரு வணிகமயமாக ஆன இந்த சூழல்ல, இந்த காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய இந்த அறிவாயுத புரட்சியில இங்க மக்கள் மத்தியில வைக்கக்கூடிய நேர்மையான அரசியல் தத்துவத்துல மக்கள் ஒரு உண்மையான ஜனநாயக மறுமலர்ச்சியை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற இந்த முடிவை வந்து உளமாற நாம் தமிழர் கட்சி ஏற்குது. கட்டாயம் இதை விட அதிகமான வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கும். இதற்கு இவ்வளவுதான் வாக்குகள் வந்திருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் வந்து நடந்த இன்னல்களும் இடையூறுகளும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா
யாருமே களத்தில் இல்லை, எதிர்கட்சிகளுடைய ஒரு ஒட்டுமொத்த பிரதிநிதி அப்படின்னு நாம் தமிழர் மட்டும்தான் இருந்தது. எதிர்கட்சிகள் ஆதரிச்சாங்களான்னு இல்லை, பட் ஆனால் எதிர்கட்சியாக களத்தில் நின்றது நாம் தமிழர் மட்டும்தான்னா கட்டுத்தொகை பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதுவும் அந்த அளவுக்கு வாக்குகள் வரவில்லை அப்படிங்கிறது வந்து அப்ப நீங்கள் வைத்த விமர்சனங்கள். திரு வன்னியரசு தொடக்க உரையில சொன்னாரு, பெரியார் எதிர்ப்புல தொடங்கி அல்லது சாஃப்ட் ஹிந்துத்துவாவை நோக்கி போகக்கூடிய டெல்லியில எப்படி ஆம் ஆத்மிக்கு ஒரு பெரிய சரிவு வந்ததோ அதே தான் இங்க திரு சீமான் பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. அதுதான் ஒரு காரணமாக மாறி இருக்கா அப்ப இங்க?
இல்ல, டெல்லியில வந்து ஆம் ஆத்மி தோத்ததுக்கு காரணம் இவிஎம்மோட ஃபால்ட் அப்படின்னு பல பேர் ஊடகத்துல பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது.
அவர் அப்படி சொல்ல, அவர் என்ன சொன்னார்னா, அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க, இந்துத்துவ வாக்குகளை பெறுவதற்காக தாங்கள் பிஜேபியுடைய இன்னொரு வெர்ஷனா தான் இருந்தாங்க, அதனால அவங்க தோல்வி அடைஞ்சதா அவர் கொள்கை ரீதியாக அவர் பார்வை வைக்கிறாரு. இங்க நாம் தமிழர் அதே விதமான அணுகுமுறையை கையாண்டதுதான் இந்த பின்னடைவு அப்படின்னு வன்னியரசோட பார்வை.
இல்ல, அது கட்டாயமா நாங்க ஏற்க போறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ரொம்ப தெளிவாகவே தன்னுடைய அரசியல் பார்வையில கருத்துக்களை முன்வைக்க தான் நான் பார்க்கிறேன். ஒருபோதும் நாங்கள் வந்து பாஜகவோ இல்ல RSS சொல்லக்கூடிய கொள்கைகளோ ஏற்று எதன் அடிப்படையிலும் நாங்கள் வழிமொழிந்தது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நாங்கள் பாஜக கொண்டு வந்த அத்துணை திட்டங்களுக்கும் எதிர்த்து அறிக்கைகளும் சரி போராட்டங்களும் சரி இங்க களத்துல நின்று பண்ணியிருக்கிறோம். அப்படி இருக்கிற சூழல்ல அவர்கள் மறைமுகமாக அவங்களோட இணைந்து வேலை செய்யறது எல்லாமே வந்து ஊடகம் வெளிச்சம் வந்து போட்டு காமிக்குது மக்களுக்கு. அப்படி ஒரு பார்வை வந்து இருக்குது அப்படின்னா அது ஒரு பொய் குற்றச்சாட்டா வேணா நம்ம எடுத்துக்கலாமே தவிர்த்து கட்டாயம்
இல்ல, அவர் எதனால அதை சொல்றாங்கன்னா அந்த நேரத்தை குறிப்பிடுறாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதற்கு பிறகான அவருடைய பெரியார் குறித்த விமர்சனங்கள், அந்த கட் ஆஃப் வச்சு தான் அவர் இந்த மதிப்பீடுகளுக்கு வர்றார். அப்ப களத்துல வந்து அப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தது இப்போ வந்து அது பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படிங்கிறார்.
இல்ல இல்ல, நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் அங்க
பல கட்சிகளுடைய இப்போ திமுக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாருமே, ராஜீவ்காந்தியோட ஒரு ட்வீட் இப்போ பார்த்தேன், எல்லாருமே சொல்றது பெரியார் விமர்சனம், பெரியாரை அப்படி விமர்சித்ததற்கான பதிலடியாக அந்த ஊர் மக்கள் இந்த பதிலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவங்க முன்வைக்கிறாங்க.
அது ஒருபோதும் அங்க ரிஃப்ளெக்ட் ஆகல அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல். ஏன் அப்படின்னா ஐயா பெரியார் அவர்களுக்காக வாக்கு கேட்டு நின்று